ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆம் தேவ ஜனமே, கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. ஆவியானவரை நாம் விரும்புகிறவர்களாய் இருக்கிறோமா? கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம் சரீரத்திலே ஒரு விடுதலை உண்டு. இதோ நம்முடைய சரீரத்தினுடைய இச்சைகளை நாம் ஜெயிக்க முடியும். வசனத்திற்கு நேராக நம் கண்களை திருப்ப முடியும். நம் வீட்டிலே ஆவியானவருடைய பிரசன்னம் இருக்கும் பொழுது இதோ நம் வீடு இருளிலிருந்து ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டடைகிற ஒரு வீடாக இருக்கும். நம் பிள்ளைகள், நம்முடைய குடும்பம், நம்முடைய வேலை எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். கர்த்தருடைய ஆவி எங்கிருந்தாலும் ஒரு விடுதலையை கர்த்தர் நமக்கு உண்டு என்று சொல்லி இந்த நாளிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதோ அந்த ஆவியானவர் எதன் மூலமாக வெளிப்படுவார் என்றால் வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுவார். அவருடைய வார்த்தையான இதோ உயிரும் ஜீவனுமாய் இருக்கிற, ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிற அந்த வசனங்கள் மூலமாக ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுகிறவராய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, கர்த்தருடைய ஆவியானவருடைய ஆலோசனையை நீங்கள் கேளுங்கள். அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர், சுகத்தை கொடுக்கிறவர், பலனை கொடுக்கிறவர், நம் எதிர்காலத்தை குறித்து நம்மோடு கூட பேசுகிறவராய் இருக்கிறார். ஆம், மரியாளுக்கு பலத்தை தந்து தேவனுக்கு அடிமை என்று சொல்ல வைத்தவர் அதே அந்த ஆவியானவர் தான். அதே போல இதோ யோசேப்பினிடத்திலே போய் இதோ உன் மனைவி பரிசுத்தாவியினால் கர்ப்பமாய் உற்று கருவுற்றிருக்கிறாள் என்று சொன்னதும் ஆவியானவருடைய வழிநடத்துதல் தான். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக ஆவியானவரால் மாற்ற முடியும். எலியா சாரிபாத் விதவை வீட்டுக்கு சென்ற பொழுது எலியாவிற்குள்ள இருந்த அபிஷேகம் தான் அவனை அவ்வீட்டிற்கு நேராக கொண்டு போனது. பாருங்கள், சாரிபாத் விதவை ஒரு ஊழியக்காரனுடைய மனைவியாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல அந்த சாரிபாத் விதவையினுடைய இதோ பஞ்சத்தை தீர்க்க பரிசுத்த ஆவியானவர் எலியா மூலமாக வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இதோ பஞ்சகாலம் முடியும் அளவுக்கும் அவளுடைய எண்ணெயும் மாவும் இதோ தீர்ந்து போகவில்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட எல்லாவற்றிலும் ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே வந்த பொழுது அவரோடு கூட இருந்தவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவரால் இயேசு கிறிஸ்து நிரப்பப்பட்டு இதோ எல்லா காரியத்திலும் ஜெயத்தை கண்டடைந்தது மாத்திரம் அல்லாதபடிக்கு பிசாசின் சோதனைகளையும் அவர் ஜெயித்தார். இந்த நாளிலே நாம் பரலோக வாசியா இருக்கிறபடினாலே, இந்த பூமி நிலையற்ற கூடாரமாய் இருக்கிறபடினாலே, பரிசுத்த ஆவியானவர் பலத்தினால் மாத்திரமே நாம் நித்திய ஜீவனையும் நித்திய ஆசீர்வாதங்களையும் நித்திய வீட்டையும் நாம் அடைய முடியும். எனவே பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சித்து கேளுங்கள். வசனங்களை அதிக அதிகமாக படிங்கள். ஆவியானவர் உங்களோடு வெளிப்படுவார், உங்களோடு பேசுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே. ஆவியானவரே, உம்மை நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஐயா. இந்த உலகத்திலே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட துணையா இருக்கிறவரே, உம்மை நாங்கள் அப்பா விரும்புகிறோம் சுவாமி. எங்களை நித்தியத்திற்கு நேராக, பரலோகத்துக்கு நேராக வழி நடத்துகிறவரே, உம்மை நாங்கள் அப்பா எங்கள் வீடுகளிலே எங்களுடைய இருதயத்திலே தங்கும்படியாக நாங்கள் உங்களை அழைக்கிறோம் சுவாமி. அப்பா பரிசுத்த ஆவியானவரே, உங்களின் துணையோடு இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.